Hi viewers, Chinnu Nandu YouTube சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, துவரம் பருப்போட நன்மைகள். ஆசியாவில் முதலில் பயிரிடப்பட்டதாக கருதப்படும் இது இப்போது பல பாகங்களிலும் பயிரிடப்படுகிறது. தமிழர் சமையலிலும் துவரம் பருப்பு முக்கிய உணவுப் பொருளாக அமைகிறது. துவரம் பருப்பு அதிக புரதச்சத்து கொண்டது. இதன் நிறம் மஞ்சள் சிகப்பு ஆகும். துவரம் பருப்பில் நல்ல அளவில் புரோட்டீன், போலிக் ஆசிட் மற்றும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. மேலும் இதில் காம்ப்ளக்ஸ் கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் குடல் இயக்கம் சீராக இருந்து மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கலாம். இது பிளவு புறா பட்டாணி, சிவப்பு கிராம், அர்ஹார் பருப்பு அல்லது துவரம் பருப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. இதில் vitamin C, vitamin E, vitamin K, vitamin B complex மற்றும் தாதுக்கள் magnesium, manganese, phosphorus, potassium, sodium மற்றும் துத்தநாகம் ஆகியவை உள்ளன. துவரம் பருப்பில் இரும்பு மற்றும் போலேட் ஆகியவற்றின் செழுமை அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இரும்புச்சத்து குறைபாடு இரத்த சோகை சரி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பிற மொழிப்பெயர்கள்: இந்தியாவில் புரா பட்டாணி, தெலுங்கில் துவரமு, கன்னடத்தில் தொகரிகாலு, மலையாளத்தில் துவர. தெற்கு ஆசியா, தென்கிழக்கு ஆசியா, லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரிபியன் நாடுகளிலும் உட்கொள்ளப்படுகிறது. நன்றி. பை நண்டு.